ஹாய் அம்பிகாம்மா, how are you? Fine அம்பிகாம்மா, fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் வரதராஜண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சாரி வரதராஜண்ணா, ரொம்ப நாளாச்சு உங்கள் லைவ் வந்து. சாரி சாரி வரதராஜண்ணா. சமையல் ஃபினிஷ்டா? சமையல் ஃபினிஷ்டு. உருளைக்கிழங்கு குழம்பு சாதம். ஃபைன்மா. ஓகே அம்பிகாம்மா. எப்படி இருக்கீங்க வரதராஜண்ணா? நல்லா இருக்கீங்களா?
சாதமா
சாப்பிட்டீங்களா?
உருளைக்கிழங்கு குழம்பு.
பேசக்கூடாது, அமைதியார். ஹாய் மைக்கேல், வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம். திருப்பூர் அக்கா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாக்கா? நல்லா இருக்க மைக்கேல், நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற மைக்கேல்? நான் நல்லா இருக்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவாயில்ல விடுங்க, டைம் இருந்தால் வாங்க, என்ன பண்ணுறது?
அப்படி இருக்கிறேன்.
ஓகே வரதராஜண்ணா. ஹாய் மித்து, காலை வணக்கம். வர்ஷினி காலை வணக்கம். மித்ரா காலை வணக்கம். எப்படி இருக்க மித்ரா? நல்லா இருக்கியா? இனிய காலை வணக்கம் சிஸ்டர், உங்களை அன்புடன் அழைக்கிறேன் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க மைக்கேல். சாப்பிட்டியா மைக்கேல்? என்ன ஸ்பெஷல்? மித்ரா என்ன பண்ணுற? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன காலையில் லைவு? ஆமாம் மித்ரா, ஒர்க்கு போகணும்ல, அதான் கொஞ்ச நேரம் லைவ் போட்டு போகலான்ட்டு போட்டேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். சரி சரி, ஓகே மித்ரா. பாப்பா என்ன பண்ணுறாங்க? அண்ணன் என்ன பண்ணுறாங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன் அக்கா. திருப்பூர் அக்கா, இது என்ன ப்ராப்ளம்? வீட்டில் ஏன் வேணும்னு சொன்னாங்க லைவ் போடுவதற்கு திருப்பூர் அக்கா அப்படிங்கிறாங்க மைக்கேல்.
அப்ப
அதுவா மைக்கேல், அது இருக்கிறது தான் மைக்கேல், என்ன பண்ணுறது? எத்தனை மணிக்கு போகணும்? எட்டரை மணிக்கு. எட்டரை மணிக்கு மித்து, எட்டரை மணிக்கு போவேன். பாப்பா டிவி பார்க்குறா. Okay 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 okay.
என்ன ப்ராப்ளம்? ஓ மைக்கேல் ப்ராப்ளம் கேட்குறியா? ஹாய் கூகுள், வணக்கம் வணக்கம் கூகுள். எப்படி இருக்க கூகுள்? நல்லா இருக்கியா கூகுள்? உங்கள் பாப்பா யாரு பார்த்துப்பா வர்ஷு? ம் மித்ரா. அவ ஸ்கூல் போகும்போது போவேன் மித்ரா, ஸ்கூல் போகும்போது. கிரேசி பாய் குட் மார்னிங் அப்படிங்கிறாங்க பழனி. எப்படி இருக்குது காய்ச்சல் இப்போ பரவாயில்லையா கூகுள்? அம்மாவா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மித்ரா, அவள் ஸ்கூல் போகும்போது வேலைக்கு போயிடுவேன் மித்து, இல்லைன்னா ஊரில் கொண்டு போய் விடுவேன். ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க Mithra. Good morning Palani G G அப்படிங்கிறாங்க கூகுள். கூகுள் இப்போ எப்படி இருக்குது? பரவாயில்லையா கூகுள்? காப்பி ஓகே ஓகே அப்படின்னு கூகுள் குட் மார்னிங் அப்படிங்கிறாங்க மித்ரா. லைக் மட்டும் ஏறுது, ஆனால் மெசேஜு கம்மியாக இருக்கே. இப்போ பரவாயில்லையா வர்ஷ்? இப்போ பரவாயில்ல வர்ஷினி. ஓகே கூகுள், உடம்ப பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. டீ சாப்பிட்டீங்களா வர்ஷினி? டீ குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை கூகுள், டீ காபி குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். நியூ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. யார் யார் சைலண்டாக இருக்கீங்கன்னு தெரியல, வாங்க பேசலாம். கூகுள் உடம்பு தேவலையாம்மா அப்படிங்கிறாங்க மித்ரா. டீ சாப்பிட்டீங்களா பழனிஜி? டீ சாப்பிட்டீங்களா வர்ஷினி? என்ன இப்போ பரவாயில்லை. Okay okay okay. Short Varshini my cute baby. பாப்பா என்ன பண்ணுறாங்க? அவங்க அப்பா கூட விளையாடுறாங்க மித்ரா. டுடே என்ன ஸ்பெஷல் வர்ஷினி? ஸ்பெஷல்லாம் இல்லை கூகுள், ஸ்பெஷல்லாம் நோ, ஸ்பெஷல் இல்லை.
Selva G G G good morning அப்படிங்கிறாங்க பழனி. ஹாய் பழனி வணக்கம் அப்படிங்கிறாங்க மித்ரா. பழனி ஜி காப்பி ஆச்சா? எல்லாம் லைக் பண்ணுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஹாய்டா. ஹாய் மலை, வாமா வாமா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பாப்பா என்ன பண்ணுறாங்க? அண்ணா என்ன பண்ணுறாங்க? மலை ஹாய்டா. ஹாய் மலை. ஹாய் மலைமா. டீ சாப்பிட்டாச்சா? இப்போத்தான் அப்படிங்கிறாங்க. டீ சாப்பிட்டியா மலை? நான் டீ காபி குடிக்கிறதுல இல்லைம்மா. கூகுள் காப்பி ஆச்சா? Live mute. Live மியூட்டா? புரியலம்மா, என்ன சொல்கிற? ஓ, இப்போ தான் லைவ் முடித்தேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஓகேம்மா, ஓகே ஓகே. லைக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். Okay okay okay, super super சூப்பர்மா. ஒன்பது மணிக்கு மின்சார தடை, சார்ஜ் போடணும். ஆ ஓகே ஓகே மலைம்மா. ஓகே ஓகே ஓகேம்மா. ஓகேடா. மலை சிஸ்டர் ஹாய் அப்படிங்கிறாங்க மித்ரா. ஓகே ஓகே, பாரு பாரு. சார்ஜ் போடு. நீ என்ன ஏ அரை மணி நேரம் தான் இருக்கு, அரை ஒன் ஹவர் தான் இருக்குது, போய் போடுமா. செல்வா ஹாய் பாய் அப்படிங்கிறாங்க. மலை sister hi. Okay my you Selva G copy அப்படிங்கிறாங்க பழனி. செல்வா எனக்கு மெசேஜ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க வர்ஷினி. என்னாச்சு கூகுள்? ஏன் பாய் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க மித்ரா. என்னாச்சு? ஹாய் ஜி அப்படிங்கிறாங்க பழனி. என்னாச்சு கூகுள்? ஏன் என்னாச்சு? எதற்கு மித்ரா மேலே கோபம்?
அவன் அப்படித்தான் பேசும், நீ கண்டுக்காத வர்ஷினி. ஓகே மித்ரா. ஹாய் மாட்டு வண்டி, வாங்க வாங்க. ஹாய் மாட்டு வண்டி. மித்ரா சிரிக்கிறாங்க. ஆட்டு வண்டி வந்துருச்சு. ஹாய் மாட்டு வண்டி, எப்படி இருக்கீங்க மாட்டு வண்டி?
கொட்டு.
நல்லா இருக்கீங்களா மாட்டு வண்டி? மாட்டு வண்டி யாருன்னு எனக்கு தெரியும். எப்படி இருக்கீங்க?
அடிச்சு வந்திருப்பா.
நீங்கள் ஐடி மாற்றிட்டு வந்தால் எனக்கு தெரியாதா?
தண்ணிக்குள்ள போட்டில்ல.
ஹாய் மித்ரா அப்படிங்கிறாங்க. ஹாய் மாட்டு வண்டி, யார் அவர்? மித்ரா அவர் பேர் வந்து சொல்லவா மாட்டு வண்டி? உங்கள் பேரை சொல்லுங்க. உங்கள் அனுமதி இல்லாமல் சொல்ல முடியாது மித்ரா. மன்னிச்சுக்கோ மித்ரா, அவருடைய அனுமதி இல்லாமல் நான் பேர் சொல்ல முடியாதல்லவா? நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க மாட்டு வண்டி. எதற்கு மாட்டு எதை என்னாச்சு மாட்டு வண்டின்னு பேர் ஐடியை மாற்றியாச்சு. ஒய் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு பேரெல்லாம் மாற்றியாச்சு, என்னாச்சு? ஏ மாட்டு வண்டி இனிமேல் சிவா சொல்லுங்க மாட்டு வண்டி. மாட்டு வண்டி இனிமேல் சிவா அண்ணங்கிட்ட பேச முடியாது என்று சொல்லுங்கள் மாட்டு வண்டி. ஆ மித்ரா கமலக்கண்ணன்.
தண்ணி.
மித்ரா அவங்க பேர் வந்து கமலக்கண்ணன். ஹாய் அம்மா, வாங்க வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம் வர்ஷினி. சர்க்குரு ஐடி நீங்கள் தான் அம்மா, நேற்றுக்கு தான் எனக்கு தெரிஞ்சதம்மா. அம்மு அம்மா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். சர்க்குருன்னு வச்சுருக்கீங்க, அந்த சர்க்குரு ஐயாவே எனக்கு வந்த மாதிரி இருக்குது. வாங்கம்மா வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கீங்களா? பாப்பா என்ன பண்ணுறா? டீ காப்பி ஆச்சாம்மா? அப்படியா? ஐயோ சிவா அண்ணன் நினைத்தேன் அப்படிங்கிறாங்க மித்ரா. சிவா அண்ணன் இல்லை, சிவா அண்ணன் இல்லை.
நானும் இருக்கேன்.
ஓகே வர்ஷினி, நான் ஹாஸ்பிட்டல் போ போறேன் வர்ஷினி. ஆ okay okay Google, okay okay. அம்மா டீ காப்பி ஆச்சா? ஓகே கூகுள், இனிமேல் நான் பேசவில்லை. ஓகே கூகுள். பத்தாவது லைக் டன். Thank you அம்மா, thank you thank you.
ஓகே ஷெல்வா அப்படிங்கிறாங்க கூகுள். ஹாய் ஹரி, வாங்க வாங்க, வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஹரி. ஹாய், எப்படி இருக்கீங்க ஹரி? நல்லா இருக்கீங்களா? காலையில் வந்திருக்கீங்க லைவ், ரொம்ப சந்தோஷம். என்ன ஹரி ஆளவே பார்க்க முடியல, இப்போல்லாம் லைவுக்கும் வர்றதில்ல, என்னாச்சு? ஏன் ஒர்க்கா? காலையில் நான் கேட்கிற பாடல் பச்சை குத்தி என்ன உன்னோட பேர் வழியில் குச்சியின் டி பத்தாயிரம் வெடி கேச்சு பதினஞ்சு சவுண்டு கேட்டுட்டு இருக்கேன். பச்சை குத்தி. ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஹரி என்ன ஹாய் மட்டும் மெசேஜ், அடுத்த மெசேஜை காணுமே. அப்படி என்ன சாங் அது? எனக்கே புரியல மித்ரா, நீயே கண்டு. லைக் டன் பாய் பதினொன்று, thank you. Tea நான் குடித்தேன், நீ குடித்தியா? பாப்பா எப்படி இருக்கா? டீ காபி குடிக்கிற பழக்கம் இல்லைம்மா. பாப்பா நல்லா இருக்காங்க, பாப்பா நல்லா இருக்காங்க.
ம். படிக்க தெரியும்.
அவங்க அப்பா கூட அங்கே விளையாண்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. டீ நான் குடித்தேன், நீ குடித்தியா? பாப்பா எப்படி இருக்கா? ம். எல்லாம் இல்லை, நம்ம உறவுகள் எல்லாம் லைக் மட்டும் போட்டு, சிவானா லைக் போட்டிருப்பாங்க, முருகா எல்லாருமே லைக். எங்கே பா மாமாவை காமி காமிப்பியாமா? மாமா வராது ஹரி, தப்பாக நினச்சிக்காத ஹரி. மாமாவை நான் காணிப்பேன், ஆனால் அவர் வரமாட்டாங்க லைவில். சாரி ஹரி. பாய் மித்ரா அப்படிங்கிறாங்க மாட்டு வண்டி. அவர் வரும்போது கண்டிப்பாக காணிக்கிறேன் ஹரி. இடிமூட்டு சேனல் உனக்கு தெரியும், எனக்கு வந்திருக்கார். இடுமூட்டியா? புரி இடுமூட்டி சேனல், ஓ அப்படி தெரியாது தெரியாதம்மா. பாய் ஜி அப்படிங்கிறாங்க மித்ரா. சரி காமி பார்ப்போம். இப்போ வரமாட்டாரு ஹரி, ஒரு நாள் கண்டிப்பாக வருவார், அப்பா காமிக்கிறேன். ஹாய் விஜய் அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம் விஜய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர்ஷினி இனிய காலை வணக்கம், மித்ரா இனிய காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க விஜய் அண்ணா. அண்ணி எப்படி இருக்காங்க விஜய் அண்ணை? டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா அண்ணா? ஹாய் ஹரி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க விஜய் அண்ணா.
இருக்கே இருக்கேன். மிக்சியில் மசாலா அரைத்து கொண்டிருக்கோம் கொண்டிருக்கேன். பாதி வேலைகள் முடிந்தது மித்ரா. உருளைக்கிழங்கு குருமா, உருளைக்கிழங்கு மசால் பழனி. ஓகே அம்மா, ஓகே ஓகே, பாய்மா, பாய் பாய் பாய். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம் பழனி, ஆமாம் ஆமாம். மித்ரா, சர்க்குருங்கிறது அம்முக்குட்டி அம்மா சேனல். ஆமாம் மித்ரா, ஆமாம் ஆமாம். ஹாய் டேவிட், வாங்க வாங்க. வணக்கம் டேவிட். மித்ரா, அம்மா லைவ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், போய் பாரு மித்ரா. போட்டு போ போட்டிருந்தாங்கன்னா ரெண்டு கமெண்ட் போட்டு வா, பேசிட்டு வா. நான் இப்போ லைவ் முடிக்கிறேன் மித்ரா. ஓகே மித்ரா, பாய். நானும் லைவ் முடிக்கிறேன். நான் நைட்டு லைவ் போடுறேன், ஓகேவா Mithra? Bye Mithra, bye David, bye Google, bye Palani. எல்லோருக்கும் bye bye bye. Hi Gautham. Okay okay, நான் வேலை பார்க்கும், நான் நாளைக்கு. Okay Mithra, thank you Gautham, thank you, thank you so much Mithra. எல்லோருக்கும் thank you thank you. இவ்வளோ நேரம் எனக்காக மெசேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைவில் இருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சைலண்டாக பார்க்கும் உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. காப்பி காப்பி குடிக்கிற பழக்கம் இல்லை Gautham. Thank you so much Gautham, thank you. நானும் விடைபெறுகிறேன் கௌதம். நான் போய் வேலை இருக்குது, வேலை பார்க்குறேன். ஓகே பாய். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம் Gautham. Thank you so much, thank you so much Mithra. எல்லோருக்கும் பாய் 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 பாய். லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் பாய் பாய். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.